எங்கள் வீட்டில் வெண்பொங்கல் எப்படி செய்வோன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு, 2 டம்ளர் பச்சரிசி. எந்த டம்ளரில் அரிசி போட்டோமோ அதே டம்ளரில் 4 to 5 tumbler தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் வச்சு 5 to 6 whistle விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி குழஞ்சி வரணும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. 4 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையும் இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. கூடவே முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதெல்லாம் பொரிஞ்சதும் இப்போ ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க பொங்கல் கூட உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பையும் அது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சுட சுட ஈஸியான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஈஸியாக சமைக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்காய் சட்னியோட சாப்பிட்டோம், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.